Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு வசதிகளை செய்து தரும் வரை வெளியேற்றக்கூடாது என்று உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் மாஞ்சோலையைச் சேர்ந்த அமுதா என்பவர் தொடுத்த வழக்கில் குத்தகை காலம் முடிவடைவதற்கு முன்பாகவே தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அங்கிருந்து வெளியேற்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்கூட்டியே வெளியே அனுப்பும் தொழிலாளர்களில் 60 வயது எட்டியவர்களுக்கு எந்தவிதமான தொகையும் வழங்கப்படவில்லை என்றும் 4 தலைமுறைகளாக வசித்து வரும் தங்களுக்கு மறுவாழ்வு உதவிகளை அரசு செய்ய வேண்டும் என்றும் மனுதாரர் வலியுறுத்தினார். ஆகஸ்ட் மாதம் முதல் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வேலை இழக்கும் நிலையில் அவர்களுக்கு கன்னியாகுமரி அரசு ரப்பர் தோட்டக் கழகம், களக்காடு முண்டந்துறை புலிகள் சரணாலய பகுதிகள் மற்றும் அங்கன்வாடிகளில் பணி வழங்க வேண்டும் என்றும் மனுதாரர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன், நீதிபதி சுவாமிநாதன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு போன்றவற்றை செய்து தர வேண்டும் என வாதிட்டார். இதை கேட்ட நீதிபதிகள் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு மறுவாழ்வு வசதிகளை செய்து தரும் வரை வெளியேற்றக்கூடாது என்று உத்தரவிட்டனர். மேலும் வழக்கு தொடர்பாக ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு தரப்பில் நாளை மறுநாள் உரிய விளக்கமளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.